இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழொலியூடாக. சரி, இன்றைய நாளில் என்ன பேசுபொருளை நாங்கள் கதைக்கப் போறோம் என்றால், அண்மித்த நாட்களில் இந்த காப்போத சாதனதர பரீட்சை முடிந்து பரீட்சை முடிந்திருந்தது. இந்த நிலையில் மாணவர்கள் இந்த பரீட்சை முடிவிலே செய்து கொண்ட செயற்பாடுகள் பற்றி பலரும் பலவிதமாக கதைத்தார்கள். அந்த அடிப்படையில் நாங்களும் இன்று கதைக்க போனபடியே மாணவர்களும் இந்த சமூகங்களும் என்கிற மாணவரும் சமூகம் என்கிற தலைப்பிலே வந்து சில விடயங்களை கதைக்கலாம் என்று நினைக்கிறோம். ஏனென்றால் மாணவர்கள் என்று சமுதாயத்திலே வந்து பெருமதி மிக்கவர்கள், இந்த சமுதாயத்தினுடைய தூண்கள் அவர்கள் தான். ஏனென்றால் இவர்கள் தான் எதிர்காலத்திலே வந்து இந்த நாட்டிலே வந்து நிர்வகிப்புகளை வந்து மேற்கொள்ளப் போகிறார்கள். இந்த மாணவர்கள் படித்து பட்டதாரிகளாகி பல தொழில்களிலே இருக்கின்ற பொழுது இந்த சமூகத்துக்கு அவர்கள்தான் அந்த சமூகத்தினுடைய அபிவிருத்திக்கு உறுதுணையாக இருக்க போகிறவர்கள். அவர்களுடைய நடத்தைகளில் சில மாற்றங்கள் சில இடங்களிலே நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அவர்களுடைய அதாவது என்ன மாற்றங்கள் என்கிற பொழுது, இந்த பரீட்சை முடிவுகள் அடிப்படையிலே, அதாவது பரீட்சை முடிந்து விட்டது என்பதை வந்து அவர்கள் எப்படி பார்க்கிறார்கள் என்கிற பொழுது சில இடங்களிலே வந்து மைகளை ஒருவர் ஒருவர் தெளித்துக் கொண்டார்கள் என்று சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த மை தெளிப்பு என்பது வந்து இன்று புதுவிதமான ஒரு முறையாக இருக்கிறது. நாங்கள் முன்னைய காலங்களில் எங்களுடைய பாடசாலை பருவத்தில் இவ்வாறான நடைமுறைகளை நாங்கள் பார்க்கவில்லை. ஆனால் இன்றைய நடைமுறையிலே அவர்கள் அந்த தங்களுடைய மன அழுத்தத்தை, மன விரக்தியை, அதாவது பரீட்சைக்கு உலக அளவு மனதிலே கொண்டிருந்த அந்த பய உணர்வுகளை நீக்குவதற்காக பரீட்சை முடிந்தவுடன் தங்களுடைய தெளிவடைதலாக இந்த விடயங்களை வந்து மைதளித்தல் என்கிற விடயத்தை செய்தார்கள் என்று சொல்லப்படுவதாக சில விடயங்கள் இருக்கிறது. இருந்தாலும் இது எவ்வளவு தூரத்துக்கு இவ்வாறான அந்த மைதளிப்பு என்பது சாத்தியப்படும் அல்லது அந்த மைதளிப்பு என்பது எவ்வளவு தூரத்துக்கு நியாயமாகப்படும் என்கிற ஒரு விடயம் கேள்விக்குறியாக இருக்கிறது. இருந்தாலும் சரி, இது அவருடைய தனிப்பட்ட ஒரு விடயமாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தாலும், ஏனென்றால் அது அவரவர்களுடைய உடுப்பு, அவர்கள் மைதளிக்கிறார்கள் என்று நாங்கள் எடுத்துக்கொண்டாலும் இது எதிர்கால சந்ததிக்கு இது ஒரு எடுத்துக்காட்டாக போய்விடுமோ என்கிறதுக்கு மற்றவர்கள் மத்தியிலே இருக்கிறது. இவை முன்னுதாரணமாக பார்க்கப்படுகின்ற பொழுது இவ்வாறான செயற்பாடுகள் தொடர்ச்சியாக காலப்போக்கிலே இன்னும் அதிகரித்து விடுமோ என்கின்ற நிலைப்பாடு இருக்கிறது. ஆகவே இதை பொறுத்தவரையிலே வந்து இந்த சமூக மட்டத்திலே இருக்கின்றவர்களும் சரி, பாடசாலை மட்டத்திலே பொறுப்பாக இருக்கின்றவர்களும் சரி, சில இந்த விடயங்களிலே வந்து கவனம் எடுக்க வேண்டும். ஒரு சில பாடசாலைகளில் தான் இவ்வாறான சம்பவங்கள் நடைபெறுகிறது. அவை எல்லோரையும் சொல்ல முடியாது. இது ஒரு புறம் இருக்கின்ற பொழுது, இன்னொரு பகுதியாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த பாடசாலையினுடைய பொது சொத்துக்களை அடித்து நொறுக்குதல் அல்லது உடைத்தல் போன்ற செயற்பாடுகளும் சில இடங்களில் நடைபெற்றிருக்கிறது. பாடசாலைகளுக்கான பொது சொத்துக்களை அதை நாங்கள் ஊடகங்களூடாக அறியக்கூடியதாக இருந்தது. பொது சொத்துக்கள் வாங்கும் மேசை கதிரைகள் அல்லது பொதுவாக இருக்கின்ற சில பொருட்களை பழைய களஞ்சியசாலை படத்தில் இருக்கின்ற விடயங்களை வந்து உடைத்து அல்லது அதுக்கு சேதப்படுத்திய ஒரு விடயம் இருக்கிறது. இது கொஞ்சம் என்னதான் இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம். ஏனென்றால் இது வன்முறையை தூண்டுகின்ற ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. எங்களுடைய பாடசாலை சமூகத்திலே மாணவர்கள் ஒழுக்க நெறிகளை கற்றுக்கொண்டுதான் வழியிலே போக வேண்டும் என்பதுதான் ஆசிரியர்கள், அதிபர்கள், பெற்றோருடைய மனப்பான்மை, எதிர்பார்ப்பு கூட. ஆனால் நம் சமுதாயம் இவ்வாறு இந்த வயதிலே வந்து காப்போது சாதனதர பரீட்சை முடிவிலேயே இவ்வாறான பொது சொத்துக்களை சேதம் விளைவிக்கின்ற பொழுது தட்டி கேட்கப்பட வேண்டிய விடயம் என்றும், அந்தந்த பாடசாலை நிர்வாகத்தினால் அது உண்மையிலே வந்து ஆராயப்பட வேண்டும், அந்த மாணவர்கள் விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்கின்ற பொதுமக்களுடைய கருத்துக்களும் வலுத்து வருவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இது தொடர்பான விமர்சனங்களும் பல இடங்களிலே இடம்பெற்றிருக்கின்றது. மாணவர்கள் இவ்வாறு செய்வது தவறு, அவருடைய வயசு முதல் என்ன மற்றும் அவர்களுடைய எதிர்காலத்தினுடைய நிலைப்பாடு என்ன, ஆகவே இவ்வாறு அவர்கள் செய்வது எவ்வாறு சமூகத்திலே அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்கின்ற விடயம் எவ்வாறு அங்கீகரிக்கப்படும் என்கின்ற ஒரு விடயத்தை கேள்விகளாக எழுப்பியிருக்கிறார்கள். ஆகவே இவ்வாறான விடயங்கள் அங்கீகரிக்கப்படக்கூடாது. மாணவர்கள் வன்முறைகளை தூண்டுகின்ற விடயங்களை செய்யக்கூடாது. இதனை கவனத்தில் எடுக்க வேண்டும். ஏனென்றால் மைதளிப்பது என்பது ஒரு தனிப்பட்ட விடயமாக பார்க்கப்பட்டாலும் இது பொதுச்சொத்து என்கின்ற விடயத்திலே வருகின்ற பொழுது அந்த நீர், பொதுவாக இருக்கின்ற நீர் குழாய்கள், மாணவர்கள் அங்கே இருக்கின்ற ஏனைய மாணவர்களும் நீர் இறந்தக்கூடிய குழாய்களை உடைப்பது அல்லது கதிரை மேசை இதுகளை உடைப்பது எல்லாம் கேள்விக்கு உரிய ஒரு விடயமாக இருக்கிறது. ஆகவே அதை அது சம்பந்தப்பட்ட நிர்வாகத்தினர் அந்தந்த எங்கே நடந்ததோ அந்த சம்பவங்கள் தொடர்பான பாடசாலை நிர்வாகம் இதனை தட்டி கேட்க வேண்டிய ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. அது சமூகம் சார்ந்த ஒரு பிரச்சனையாகவும் இன்று உருவெடுத்திருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, சில பாடசாலைகளில் முன்னுதாரணமாக மாணவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், பாடசாலை பரீட்சை முடிந்த கையோடு பாடசாலையை சிரமதானம் செய்கிறார்கள். பாடசாலையை சிரமதானம் செய்து அந்த பாடசாலை வளாகத்திலே வந்து மரக்கன்றுகளை நாட்டி பாடசாலையை விழுந்து கும்பிட்ட காட்சிகளை நாங்கள் இணையங்களின் ஊடாக அல்லது ஃபேஸ்புக், ட்விட்டர் இந்த தளங்களின் ஊடாக பார்க்கக்கூடியதாக இருந்தது. அது மட்டுமில்லாமல் சில இடங்களில் ஆசிரியர்களிடம் காலில் விழுந்து கும்பிட்ட நிகழ்வுகள், அதே போன்று பாடசாலை துப்புரவு செய்கின்ற நிகழ்வுகள், பாடசாலை சூழலை வந்து பாதுகாக்கின்ற நிலைப்பாடுகள், பாடசாலைகளுக்கு வளங்கள், அதாவது இந்த இடங்களை துப்புரவு செய்து வளங்களை பேணுகின்ற காட்சிகளை எல்லாம் நாங்கள் பார்த்திருக்கிறோம். அது இன்னொரு மாணவர் குழாம், அதாவது சில பாடசாலையில் இவ்வாறு நிகழ்வு நடந்திருக்கிறது, இன்னொரு குழாம் இப்படி சிந்தனையை கொண்டிருக்கிறது. இரண்டு வேறுபட்ட சிந்தனையாக எங்களுடைய சமூகத்திலே மாணவர்கள் இருக்கிறார்கள் என்கின்ற பொழுது அது கவலைக்குரிய ஒரு விடயமாக இருக்கிறது. ஏனென்றால் நாங்கள் எப்பொழுதும் இருவேறுபட்டவர்களாக இல்லாமல் மாணவர்கள் பருவத்திலேயே வந்து ஒன்றுபட்ட ஒரு இயல்புடைமையை உள்ளவர்களாக, ஒன்றுபட்ட குண இயல்பு உள்ளவர்களாக இருக்கின்ற பொழுதுதான் நாங்கள் எதிர்காலத்தை கட்டி காக்கக்கூடியதாக இருக்கும். அவை இதே இந்த ஒழுக்கம் உள்ள பிள்ளைகள் வந்து பலராலும் பாராட்டப்பட்டதாக நாங்கள் கேள்விப்படுகிறோம். அதாவது இந்த பாடசாலையை வந்து விழுந்து வணங்கியிருக்கிறார்கள், பாடசாலை வளாகத்தை சுத்தம் செய்திருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் மரக்கன்றுகளை எதிர்காலத்தினுடைய நன்மை கருதி அவர்கள் தங்களுக்கு மரம் வைக்கவில்லை, எதிர்காலத்திலே அங்கே படிக்க போன மாணவர்கள் நிழல் தரும் மரங்களை அனுபவிக்க வேண்டும், அதில் இருக்கின்ற பயன்பெற விடயங்களை பெற வேண்டும் என்பதற்காக மரங்களை நாட்டு முன்னுதாரணமாக செயற்பட்டிருக்கிறார்கள். அவர்களும் இன்னொரு பாடசாலை மட்டத்திலே தான் அங்கே உருவாக்கப்பட்டிருக்கிறார்கள். அவை இந்த இரண்டு மனநிலை உள்ள சமூகமாக நாங்கள் இந்த பாடசாலை மாணவர்களை உற்று நோக்குகின்ற பொழுது இதில் தவறு எங்கே இருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது நாங்கள் அதிபர் ஆசிரியர்களை மட்டுமன்றி பெற்றோர்கள் மத்தியிலும் இந்த குற்ற சுமத்தலை சுமத்தத்தான் வேண்டும். அதாவது பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகள் வந்து பாடசாலையில் ஒழுக்கத்தை கற்க வேண்டும் என்று அனுப்புகின்ற பொழுது பாடசாலை நிர்வாகம் அதை கொஞ்சம் கண்காணிக்க வேண்டும். ஒரு சில பாடசாலைகளுடைய அந்த மாணவருடைய செயற்பாடு தான் இன்று விமர்சனத்துக்கு உருவாகி இருக்கிறது. ஆகவே பாடசாலை மாணவர்களை அதிபர் ஆசிரியர்கள் முடிந்தவரை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே தள்ளது அவர்கள் கண்ணியம் மீறாத வகையில் நடந்து கொள்வதற்கேற்ற விதத்தில் அவர்களை உருவாக்கி கொள்ள வேண்டும். அதுதான் பாடசாலையினுடைய ஒழுக்கத்தினுடைய தன்மை. ஒரு பாடசாலைக்கு மாணவன் போறான் என்றால் அங்கு கல்வி மட்டுமல்ல அவனுடைய இலக்கு, அவன் இந்த சமூகத்துக்கான ஒழுக்க விதிகளையும் கற்றுக்கொள்ள வேண்டும். சமூகத்தில் எப்படி வாழ வேண்டும், சமூக விடயங்களை அவன் எவ்வாறு எதிர்கொள்ள வேண்டும் என்கிற விடயங்களுக்காகத்தான் கல்வி முறைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அவை நாங்கள் வெறுமனே புத்தக பூச்சிகளாக மட்டும் இல்லாமல் கல்விகளை, அதாவது செயல்முறை கல்விகளை நாங்கள் இன்று படிக்கின்ற விடயங்களும் ஆரம்பித்திருந்தாலும் ஒழுக்க ரீதியிலான விடயங்களில் நாங்கள் முதல் அக்கறை செலுத்தணும். அதுதான் அடிப்படை. எங்களுக்கு நேரம் தவறாமை என்கிற ஒரு விடயம் அன்றைய காலம் தொட்டு இன்றைய வரை கடைபிடிக்கப்படுகின்ற ஒரு விடயம். என்றால் அந்த நேரம் தவறுகின்ற பொழுது நாங்கள் எங்களுடைய செயற்பாடுகளிலே பேருந்து அலுவலகங்கள் செல்கின்ற பொழுதோ சரி, அல்லது எங்களுடைய குடும்ப விடயங்களிலோ சரி, இந்த நேரம் தவறுகின்றமே பேருந்து அதிகரித்துக் கொண்டே போகும். அவை பாடசாலைக்கு அந்த நேரத்துக்கு செல்வது என்பது அந்த ஒழுங்கு விதிமுறை. அப்படியே நாங்கள் பழகிவிட்டு வந்தால் வேறொரு இடத்துக்கு போன்ற பொழுதும் அந்த ஒழுக்கம் எங்களுக்கு தானாக வரும். பெரியோர்களை மதிக்கின்ற தன்மை, ஆசிரியர்களை மதிக்கின்ற தன்மை, மற்றவருடன் பேசுகின்ற பொழுது முரண்படாமல் கதைக்கின்ற விதங்கள், அல்லது ஒவ்வொரு பிரதேசங்களிலிருந்து வருகின்ற விதம் விதமான இயல்புகள், குண இயல்புகளை கொண்ட மாணவர்களுடன் நாங்கள் நடந்து கொள்கின்ற விதங்கள், இவைக்கு தான் இந்த பாடசாலை கல்வி முறைமை என்கிற ஒரு விடயமே கொண்டு வரப்பட்டது. அந்த ஒழுக்க விதிமுறைகளை நாங்கள் நிறையவே கற்றுக்கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஒரு சில மாணவர்கள் இப்படி இருக்கின்ற பொழுது ஒரு சில மாணவர்களின் வன்முறையாக இருக்கிறார்கள் என்பதுதான் கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆகவே அதற்கு அந்தந்த பாடசாலை நிர்வாகம், அந்தந்த நிர்வாகத்துக்குரிய பொறுப்பாளர்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது சமூகம் சார்ந்த பிரச்சனையாக பின்பு மாறிவிடும். ஏனென்றால் இவ்வாறான மாணவர்கள் எதிர்காலத்தில் சமூகத்திலே வந்து வன்முறையை தூண்டிவிட்டால் அது எங்களுடைய சமுதாயம் வந்து இன்னும் சீரழிந்து விடும் என்கிற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. ஆகவே பாடசாலை மாணவர் பருவம் என்பது எப்பொழுதுமே பெற்றுக்கொள்ள முடியாத, திரும்ப மீண்டுமே நாங்கள் அதை பெற முடியாத ஒரு தருணம். நாங்கள் இப்பொழுது அதை எண்ணி மனம் மறந்துவிடுவோம். ஐயோ, பாடசாலை கல்வியை நாங்கள் தொலைத்து விட்டோம், பாடசாலை பருவத்தை தவற விட்டு விட்டோம், அல்லது பாடசாலைக்கு செல்கின்ற பொழுது அல்லது பழைய மாணவர்களாக நாங்கள் நிகழ்வுகளை பங்கு பெற்றுகின்ற பொழுது இந்த இடங்களில் நாங்கள் படித்திருந்தோம், இந்த இடத்தில் இப்படி இருந்தோம், அப்படி இருந்தோம், ஆசிரியர்கள் எப்படி எங்களை நடத்தியிருந்தார்கள் என்கிற எண்ணங்கள் வரும். அப்பொழுது நாங்கள் சிந்திப்போம், அட நாங்கள் இவ்வாறு நடந்திருக்கலாம் என்கிற எண்ணத்தை அது கொண்டு வரும். முடிந்தவரை பாடசாலை மாணவர்கள் மட்டுமல்ல, யாராக இருந்தாலும் சமூக விழிப்புணர்வுடன் சமூகத்தில் ஒழுக்கமுள்ளவர்களாக வாழ்வதற்கு அதற்கான வழிமுறைகளை பாடசாலை அடிப்படையாக கொடுக்கிறது என்பதனால் அதில் நாங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தணும் இல்லையா?
நிச்சயமாக அண்ணா, நீங்கள் கூறியது போல வந்து இந்த பாடசாலை மாணவர்கள் நாங்கள் அனைவருமே வந்து ஒரு மாணவ பருவத்திலிருந்து தான் இளையோர் பருவத்துக்கு வருகின்றோம். நாங்கள் எங்களுடைய அடிப்படை விடயங்களை ஒழுக்கத்தை எங்கு கற்றுக்கொள்கின்றோம் என்று சொன்னால் குடும்பத்துக்கு அடுத்ததாக நாங்கள் பாடசாலையில் தான் சென்று கற்றுக்கொள்கின்றோம். பாடசாலையில் பல ஆசிரியர்கள் சரியாக வழிநடத்துவார்கள். ஆனால் மாணவர்கள் என்ன செய்வார்கள், தங்களுடைய குறும்புத்தனத்தின் காரணமாக அல்லது வந்து தங்களுடைய சூழ்நிலையின் காரணமாக தவறு இழைக்க முற்படுகிறார்கள். ஒரு மாணவன் ஒரு பாடசாலையில் தவறு இழைக்கின்றார் என்று சொன்னால் அது ஒட்டுமொத்த பாடசாலையுமே பாதிக்கின்ற ஒரு செயற்பாடாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் நாங்கள் பத்திரிகைகளில் படிக்கின்ற போது இந்த மர நடுகை விடயமானது எல்லோராலும் பேசப்பட்ட ஒரு விடயமாக காணப்படுகின்றது. அது ஒரு குறித்த மாணவர் குழாம் இந்த செயற்பாட்டில் ஈடுபட்டதனால் வந்து இந்த பாடசாலைக்கு ஒரு பெருமை உண்டாகக்கூடிய வகையில் இருக்கின்றது. அதே போலதான் ஒரு மாணவன் தவறான செயலை இழைத்து விட்டால் கூட குறித்த பாடசாலை மாணவன் தான் இந்த நிகழ்வில் ஈடுபட்டான் என்று சொல்லி அந்த பாடசாலை ஒரு பேர் கெட்டுவிடக்கூடிய ஒரு நிலைப்பாடு காணப்படுகின்றது. ஆகவே நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். எங்களுடைய பாடசாலைகளை நாங்கள் தான், எங்களுடைய பாடசாலையின் ஒழுக்கத்தை நாங்கள் தான் பேண வேண்டும். ஏனென்று சொன்னால் நாங்கள் எவ்வாறு நடக்கின்றோமோ அதை போலதான் எங்களுக்கு பின்னால் கற்கின்ற மாணவர்களும் எங்களை பார்த்து தான் கற்கின்ற ஒரு நிலைப்பாடு காணப்படுகின்றது. எனக்கு முன்னர் படித்த அண்ணா இவ்வாறு தானே எக்ஸாம் முடிஞ்சவுடன் வந்து என்ன செய்வார் என்று சொன்னால் பொது சொத்துக்களை உடைப்பார் அல்லது வந்து அந்த நாள் வீட்டுக்கு செல்ல மாட்டார். இவ்வாறான செயற்பாடுகளை பார்த்து என்ன செய்வார்கள், அடுத்து வருகின்ற சந்தையினரும் எக்ஸாம் முடிஞ்ச உடனே இப்படி இருந்தால்தான் மனம் ரிலாக்ஸ் ஆக இருக்கும் என்ற ஒரு சிந்தனை அவர்களுக்குள் வர தோன்றுகின்றது. ஆகவே நாங்கள் எங்களுக்கு பின்தொடர்ந்து வருகிறவர்களை வந்து நாங்கள் கவனமாக வழிநடத்தி செல்ல வேண்டும். எங்களை பார்த்து பல மாணவர்கள் கற்கின்றார்கள் என்பதை வந்து நாங்கள் மனதில் கொண்டிருக்க வேண்டும். பாடசாலை காலங்களிலே நல்ல பல ஒழுக்கங்கள் வந்து எங்களுக்கு கற்பிக்கப்படுகின்றன. என்னென்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் காலையில் நற்சிந்தனைகளை கூறுதல், காலை வழிபாட்டு நிகழ்வு தினம்தோறுமே பாடசாலைகளில் அதிகமாக இடம்பெறும். இந்த வழிபாட்டு நிகழ்வுகளிலே நாங்கள் கலந்து கொள்ள வேண்டும். என்று சொன்னால் ஒரு பாடசாலை கல்வி நடவடிக்கையை ஆரம்பிக்க போகிறோம் என்று சொன்னால் காலையிலேயே மன நிறைவுடன் ஒரு பக்தியுடன் நாங்கள் இறைவனை வழிபடுகின்ற போது அந்த நாள் முழுவதுமே எங்களுக்கு ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். அது மாத்திரமில்லாமல் அந்த இடத்தில் நற்சிந்தனைகள் சொல்லப்படுகின்றன, பாடசாலை தொடர்பான அறிவுறுத்தல்கள் வழங்கப்படுகின்றன. அந்த நிகழ்வுகளில் நாங்கள் பங்கு பெற்றுகின்ற போது பாடசாலை தொடர்பான விடயங்களை அறிந்து கொள்ள முடியும். ஒவ்வொரு நாளும் தினம்தோறும் நற்சிந்தனைகள் சொல்லுகின்ற போது அந்த நற்சிந்தனைகள் எங்களுடைய வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும். சிலர் என்ன செய்வார்கள் என்று சொன்னால் அங்கு சென்றால் நிறைய நேரம் நிற்க வேண்டும், அல்லது வந்து அங்கு சென்று விட்டால் ஆசிரியர்கள் பார்த்து சுத்தம் தொடர்பாக ஏதாவது கருத்துக்களை கூறுவார்கள் அல்லது எங்களுக்கு ஏதாவது திட்டுவார்கள் என்ற அடிப்படையில் பல மாணவர்கள் செல்வதற்கு மறுத்து விடுவார்கள். ஆனால் அது மாணவர்களுக்காக ஒதுக்கப்பட்ட ஒரு இடம். காலையில் வந்து காலை பிரார்த்தனைகளில் ஈடுபடுவது, நற்சிந்தனைகளை கூறுவது, உடற்பயிற்சி செய்வது, இதெல்லாம் மாணவர்கள் பங்கு பெற்ற வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். தொடர்ச்சியாக நாங்கள் பார்க்கின்ற போது இந்த பாடசாலைக்கு வந்து உரிய நேரத்துக்கு வருதல் வந்து மிக மிக முக்கியமான ஒரு விடயமாக காணப்படுகிறது. அண்ணா கூறியது போல வந்து நாங்கள் ஒரு நேரத்திற்கு பாடசாலைக்கு சென்று பழகியவர்கள், நேரத்துக்கு அந்த பரீட்சைகளை எழுதியவர்கள். இவ்வாறு நேரத்திற்கு எங்களுடைய வேலைகளை முடிக்கின்ற போது வந்து அது எங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிகவும் உகந்ததாக இருக்கும். ஒரு வேலை ஸ்தலத்துக்கு செல்கின்றோம் என்று சொன்னால் அந்த வேலைக்கு சரியான நேரத்திற்கு செல்வதற்கு நாங்கள் பழகுவதற்கு கூட பாடசாலை காலங்களிலேயே அதற்கான எங்களுக்கு பயிற்சிகள் வழங்கப்படுகின்றது. குறித்த நேரம் என்று சொன்னால் நாங்கள் இந்த நேரத்துக்கு பாடசாலைக்கு வர வேண்டும், குறித்த வகுப்பு இந்த நேரத்துக்கு ஆரம்பமாகும் என்கின்ற ஒரு கட்டாயத்தில் நாங்கள் சென்று பழகுகின்ற போது வேலை என்றாலும் இந்த நேரத்துக்கு நாங்கள் செல்ல வேண்டும், உரிய நேரத்துக்கு முடிக்க வேண்டும் என்கின்ற ஒரு பழக்கம் எங்களுக்குள் உருவாகி விடுகின்றது. ஆகவே பாடசாலை காலங்களில் இதை சொல்லுகின்ற போது மாணவர்களுக்கு அது கஷ்டமாக இருக்கும் என்று சொன்னால் எங்களால் காலையில் எழுந்து செல்ல முடியாது, அல்லது வந்து நாங்கள் வாகனங்களில் செல்லுகின்ற போது அது கஷ்டமாக இருக்கும் என்று சொல்லி எல்லாம் நினைக்கலாம். ஆனால் அது எங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்பதை நாங்கள் மனதில் கொண்டிருக்க வேண்டும். பாடசாலைக்கு நேரத்திற்கு செல்ல பழக வேண்டும். அது மாத்திரமில்லாமல் பாடசாலையில் ஆசிரியர் சொல்லுகின்ற ஒவ்வொரு விடயங்களையும் மாணவர்களாகிய ஒவ்வொருவரும் வந்து கேட்டு நடக்க வேண்டியது அவசியமாக காணப்படுகின்றது. ஆசிரியர்கள் நல்ல விடயத்திற்கு தான் கூறுவார்கள் என்பதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்லாமல் வந்து பாடசாலைகளில் அமைதி பேணுதல், இவ்வாறு நல்ல ஒழுக்க முறைகள் வந்து பல கூறப்படுகின்றன. இந்த நல்ல ஒழுக்கங்களை பேணுவதன் மூலம் மாணவர் சமுதாயம் வந்து எதிர்காலத்தில் ஒரு சிறந்த, இந்த நாட்டிற்கு ஒரு சிறந்த தூண்களாக இருப்பார்கள். அவர்களுடைய ஒழுக்கம் மற்றவர்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கும். ஒரு மாணவன் படித்த ஒரு நல்ல நிலைக்கு வந்துவிட்டால் அந்த பாடசாலை ஆசிரியர்கள் கூறுவார்கள், இது என்னுடைய பாடசாலை மாணவன், நான் கற்பித்த மாணவன் என்று சொல்லி பெருமையாக கூறுவார்கள். அவ்வாறாக ஒவ்வொரு மாணவரும் செயற்படுகின்ற போது வந்து இந்த நாட்டில் ஒரு ஒழுக்கம் உள்ள சமுதாயத்தை நாங்கள் கட்டியெழுப்பக்கூடியதாக இருக்கின்றது. இன்று நாங்கள் பார்க்கின்ற போது இந்த போதை கலாச்சாரம் வந்து பாடசாலை மாணவர்கள் மத்தியில் கூட உருவெடுக்கின்ற ஒன்றாக இருக்கின்றது. நாங்கள் இவை எல்லாவற்றையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். நாங்கள் நன்மையான விடயங்களை பார்ப்பது மாத்திரமில்லாமல் மாணவர்களை சரியான விதங்களில் நாங்கள் வழிநடத்த வேண்டும். பெற்றோர்கள் பிள்ளைகள் யாருடன் பாடசாலைக்கு செல்கிறார்கள், எந்த நேரத்துக்கு வருகிறார்கள், அவர்களுடைய நடவடிக்கைகள் எவ்வாறு இருக்கின்றது என்பது குறித்து கவனிக்க வேண்டியது அவசியமாக காணப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் இந்த போதை பொருட்கள் வந்து யார் கொடுக்கிறார்கள், எப்பொழுது மாணவர்கள் பயன்படுத்துகிறார்கள், எதுவுமே வந்து பலருக்கு தெரிவதில்லை. சில பெற்றோர்களுக்கு அவர்கள் போதை மாத்திரைகள் பிள்ளைகள் எடுத்துக்கொள்வது கூட தெரிவதில்லை. ஏதாவது ஒரு கட்டத்தில் யாராவது கூறுகின்ற போதுதான் அந்த விடயத்தை தெரிந்து கொள்வார்கள். ஆகவே மாணவர்களை கவனமாக நாங்கள் வழிநடத்த வேண்டியது அவசியமாக காணப்படுகிறது. சமூக வலைத்தளங்களில் பிள்ளைகள் அதிகமாக நேரத்தை செலவிடுகிறார்கள், அவற்றையும் நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். சமூக வலைத்தளங்கள் என்பது பாடசாலை காலங்களில் தேவையான விடயங்களுக்கு மாத்திரம் பயன்படுத்துவதோடு வந்து தேவையற்ற விடயங்களில் வந்து நேரத்தை செலவழித்தலை பெற்றோர்கள் அவதானிக்க வேண்டும். பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள், சில பிள்ளைகளை பார்த்தா தொலைபேசியை வைத்து புகைப்படங்களை எடுத்து அதனை வீடியோ ஆக்கி இவ்வாறு பல்வேறு செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். கல்வி நடவடிக்கைகளில் வந்து ஈடுபடுவதற்கு மறந்து விடுகிறார்கள். சில சமயங்களில் நாட்டம் அதில் அதிகமாக செல்கின்ற போது கல்வியில் அவர்களுக்கான ஒரு ஆர்வம் குறைவடைந்து விடுகின்றது. ஆகவே பெற்றோர்களும் சரி ஆசிரியர்களும் சரி பிள்ளைகளை சரியான பாதையில் வழிநடத்துவதற்கு பல பல பிள்ளைகளை அவதானிக்க வேண்டியது மிக மிக முக்கியமானதாக காணப்படுகின்றது. நாங்கள் எவ்வளவுத்திற்கு பிள்ளைகளை எங்களுடைய வழிநடத்தலின் கீழ் சரியாக வழிநடத்துகின்றோமோ அவ்வளவுக்கு பிள்ளைகள் ஒரு சரியான பாதையில் வளரும். அதுபோல வந்து நாங்கள் பிள்ளைகளுக்கு வாய்ப்புகளை கொடுக்கின்ற போது ஒரு போட்டி நடக்கின்றது என்று சொன்னால் சமனான வாய்ப்புகளை அனைத்து பிள்ளைகளுக்கும் வழங்க பழகுதல் வேண்டும். எங்களுக்கு தெரிந்த நபர்கள் அல்லது இந்த மாணவன் நன்றாக படிப்பான் என்று சொல்லி ஆசிரியர் ஒரு முடிவெடுத்து விடுவார். சில சமயங்களில் அந்த வகுப்புகளில் பல திறமையான மாணவர்கள் இருப்பார்கள்.
ஆசிரியர் இந்த மாணவன் தான் திறமையான மாணவன் என்று நினைத்துக் கொண்டு அந்த போட்டியை வந்து அவர்களுக்கு நடத்துகின்ற ஒரு நிலைப்பாடு காணப்படுகிறது. சம வாய்ப்புகளை அனைவருக்கும் வழங்க வேண்டும். அதன் மூலம் தான் பிள்ளைகளுடைய திறமைகளும் வெளிவரும். அது மாத்திரமில்லாமல் சில சமயங்களில் இந்த வாய்ப்புகள் வழங்கப்படுகின்ற போது சில பிள்ளைகளுக்கு வழங்கப்படாத சந்தர்ப்பத்தில் அவர்கள் தங்களுக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை உருவாக்கி கொண்டு கற்றல் நடவடிக்கைகளில் வந்து தாங்களாகவே ஒரு பின் செல்லுகின்ற தன்மை காணப்படுகின்றது. ஆகவே நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு பிள்ளைகளையும் சமனாக நடத்த வேண்டும். பாடசாலை வாழ்க்கை என்பது மிக மிக பொற்காலம். அதில் நாங்கள் எவ்வளவுத்திற்கு ஒழுக்கத்தை பழகிக் கொள்கின்றோமோ அவ்வளவுத்திற்கு நாங்கள் சமூகத்தில் பாடசாலையை விட்டு வெளியில் வருகின்ற போது எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் நேராக நாங்கள் ஒரு துணிந்து எல்லா விடயங்களையும் செய்யக்கூடிய ஒரு நிலைப்பாடு காணப்படுகின்றது. பாடசாலை வாழ்க்கை நாங்கள் படிக்கின்ற போது அது தொடர்பான எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு சில சமயத்தில் மாணவர்கள் நினைப்பார்கள், இது ஒரு கடினமான செயல், எவ்வாறு நான் வெளியில் வருவேன், எப்போது நான் படித்து முடியும் என்று சொல்லி எல்லாம் நினைப்பார்கள். ஆனால் ஒரு குறித்த வயதுக்கு பிற்பாடுதான் அவர்கள் அதை உணரக்கூடியதாக இருக்கும். ஆசிரியர்களும் சரி, பெற்றோர்களும் சரி, மாணவர்களும் சரி, ஒழுக்கங்களில் வந்து சரியாக இருப்பதற்கு பாடசாலை வாழ்க்கையை நாங்கள் வந்து சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். எத்தகைய மாணவர்களை நாங்கள் நல்ல மாணவர்களாக உருவாக்குகின்றோமோ அவ்வளவுக்கு எங்களுடைய சமூகத்தையும் ஒழுக்கமுள்ள ஒரு சமுதாயமாக உருவாக்கி கொள்ள முடியும், இல்லையா?
உண்மையிலே அதாவது இன்று பெரும்பாலும் பாடசாலை இடைவிலகல் என்பது பல இடங்களில் இருக்கிறது. இந்த பாடசாலை இடைவிலகலின் போது மாணவர்களினுடைய வரவுகளை நிச்சயமாக ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் தரவுகளை நிச்சயமாக அடிக்கடி பார்க்க வேண்டிய ஒரு நிகழ்வு இருக்கிறது. ஏனென்றால் பாடசாலை இடைவிலகலை அதிகமாக மேற்கொள்கின்ற மாணவர்கள் வந்து பாதை வழிமாறி போவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உருவாக்கப்படுகிறது. பாடசாலைக்கு போவதாக சொல்லுகின்ற மாணவர்கள் சில வேளைகளில் எங்காவது ஒளிந்திருந்து அல்லது தப்பு தவறுகள் செய்வருடன் இணைந்திருந்து தவறுகளை செய்யக்கூடிய வாய்ப்புகள், அல்லது பாடசாலைக்கு போவதாக சொல்லிவிட்டு வேறு இடங்களுக்கு செல்லுகின்ற நிலைப்பாடுகள், அல்லது உடுப்புகளை அவர்கள் யூனிஃபார்மிடம் போய் உடுப்புகளை பேக்குகளுக்குள்ளே கொண்டு மாற்றி கொண்டு போகின்ற செயற்பாடுகள், அதே போன்று டியூஷன் சென்டர்களுக்கு தனியார் வகுப்புகளுக்கு செல்கிறோம் என்று சொல்லி வேறு வேறு இடங்களுக்கு சென்று இவர்கள் இந்த தீய பண்புகளை பழகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருப்பதனால் ஒரு மாணவனோ ஒரு மாணவியோ பாடசாலைக்கு வராவிட்டால் 1-2 நாட்கள் நாங்கள் பொறுமையாக இருக்கலாம். அல்லாவிட்டால் நிர்வாகம் அதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். யார் யாரெல்லாம் அதற்கு பொறுப்பாக இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் நீங்கள் அறிவித்து விட வேண்டும் பாடசாலை நிர்வாகம். ஏனென்றால் முக்கியமாக முதலில் பெற்றோருக்கு அறிவிக்க வேண்டும். அதன் பின்பு எந்தெந்த அலுவலகங்களுடன் ஊடாக இந்த மாணவர் வந்து ஒழுங்குமுறையிலே பிரச்சனையாக இருக்கிறார், அதற்கான தீர்வை பெற்றுத்தர வேண்டும் என்று பாடசாலை நிர்வாகம் தன்னால் முடிந்தால் அந்த தீர்மானத்தை எடுத்துக்கொள்ளலாம். அவ்வாறு தங்களாலும் அந்த தீர்மானத்தை எடுத்துக்கொள்ள முடியாவிட்டால் வேறு உதவிகளை அவர்கள் நாடிக்கொள்ளலாம், வலயங்களையோ கோட்டங்களையோ அவர்கள் நாடிக்கொள்ளலாம். என்றால் இது மிக முக்கியமான ஒரு விடயம், எங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம். ஆக பிள்ளைகள் பாடசாலைக்கு வரவில்லை தானே என்று நாங்கள் அசண்டையாக இருக்கின்ற பொழுது அந்த மாணவர்கள் தவறுகள் இழைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. தினம்தோறும் நாங்கள் வரவுகளை புத்தகத்திலே பதிந்தால் போதாது, அவர்களுடைய வரவு எப்படி இருக்கிறது, ஒழுங்கமைப்பாக இருக்கிறது. அதுவும் குறிப்பாக வகுப்பாசிரியர்கள் இந்த விடயத்தில் மேற்பார்வை செய்ய வேண்டியது இன்னும் சால பொருத்தமான விடயம். ஏனென்றால் அவர்கள் அதிகாலையில் இந்த டாப்புகள் கூப்பிடுகின்ற பொழுது மாணவர்கள் வரவின்மை என்கின்ற ஒரு விடயம் தொடர்ச்சியாக இருக்கின்ற பொழுது என்ன பிரச்சனை என்பதை அறிய வேண்டும். சிலவர்களுக்கு வருத்தமாக இருக்கலாம், அல்லது யாரும் அவருடைய நெருங்கிய உறவினர்கள் இறந்திருக்கலாம், அல்லது அவர்கள் பாடசாலைக்கு வருவதாக சொல்லி பொய் கூறி எங்கும் சென்றிருக்கலாம். இந்த விடயங்களிலே கொஞ்சம் அவதானமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த மாணவர்களை சுற்றி பலவிதமான விடயங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதாவது சில போதைப் பொருட்கள் மாணவர்களை இலக்கு வைத்து விற்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. பெற்றோர்கள் வீடுகளிலே பிள்ளைகளை காசுகளை சும்மா வீணாக கொடுக்கக்கூடாது. தேவையை கருதித்தான் பிள்ளைகளுக்கு காசுகளை கொடுக்க வேண்டிய ஒரு கடப்பாடு இன்று பெற்றோர்களுக்கு இருக்கிறது. ஏனென்றால் பிள்ளைகள் எதை கேட்டாலும் வேண்டிக் கொடுப்பதற்காக இன்று பெற்றோர் தயாராக இருக்கிறார்கள். அவர்கள் பாடசாலைக்கு கல்விக்குன்னு சொன்னால் உடனடியாக எதுவும் கேட்க மாட்டார்களா, எந்த ஆசிரியர் சொன்னவர் சரியா இந்த இவ்வளவு பணம் வேண்டும் என்கிற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. இவை மாற்றம் பெற வேண்டும். இவ்வாறு சமூகத்திலே வந்து மாற்றங்கள் உருவானதால் வந்து எங்களுடைய நாட்டிலே எதிர்காலம் சிறப்பாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு நாங்கள் நிகழ்ச்சியை நிறைவு செய்ய போறோம். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியோட சந்திக்க முடியும் விடைபெறும் நாங்கள் என்னுடன் குணம் துஷ்டன் மற்றும் நன்றி.
கலன்ஷா ஜெயக்குமார். நன்றி நேயர்களே.